ஓம் சாந்தி. ஆசிரிய சகோதரிகளுக்காக பாப்தாதாவின் அவ்யக்த முரளியில் உள்ள மகா வாக்கியங்கள். அவ்யக்த வாணி தேதி 2/1/1990. டீச்சர்கள் அனைவரும் நினைவு சொரூபமானவர்களா? 4 பாடங்களிலும் நினைவு சொரூபம். கடின உழைப்பிற்கான வேலையே இல்லை அல்லவா? டீச்சர்கள் என்றால் தனது நினைவு சொரூப அம்சங்கள் மூலம் மற்றவர்களையும் நினைவு சொரூபமாக்குபவர்கள். நான் ஆத்மா, நெற்றியில் மின்னிக் கொண்டிருக்கும் ஆத்மா என்ற இந்த நினைவை உங்களுடைய அம்சங்கள் மூலம் மற்றவர்களுக்கும் நினைவூட்டுங்கள். எப்படி பாம்பின் மணியை பார்த்த பின்பு அனைவரின் கவனமும் மணி மீதுதானே இருக்கும், பாம்பின் மீது அல்ல. அப்படி அழியாத மின்னிக் கொண்டிருக்கும் மணியை பார்த்து தேக அபிமானத்தின் நினைவு வரக்கூடாது. கவனம் தானாகவே ஆத்மாவின் பக்கம் செல்ல வேண்டும். டீச்சர்கள் இந்த சேவைக்காக நிமித்தமானவர்கள். மறந்து போனவர்களுக்கு நினைவூட்டும் சேவை சக்திசாலிகளா அல்லது அவ்வப்போது பயப்படுகிறீர்களா? ஒருவேளை டீச்சர்கள் பயப்பட்டால் மாணவர்கள் என்ன ஆவார்கள்? டீச்சர் என்றால் சதா இயல்பான நிரந்தரமான நினைவு சொரூபம், சக்திசாலி சொரூபம். எப்படி பிரம்மா தந்தை முன்னால் இருந்தாரோ அவ்வாறு டீச்சர்களும் முன்னால் இருக்க வேண்டும். நிமித்தம் என்றால் முன்னால் இருப்பது. எப்படி சேவையில் சமர்ப்பணமாவதில் தைரியம் வைத்தீர்கள், சக்திசாலி ஆனீர்கள் எனில் இந்த நினைவு என்பது தியாகத்தின் பாக்கியம். தியாகம் செய்தீர்கள், இப்போது பாக்கியத்தினுடையது என்ன பெரிய விஷயம்? தியாகமோ செய்தீர்கள், ஆனால் தியாகம் தியாகம் இல்லை. ஏனெனில் பாக்கியம் அதிகமாக உள்ளது. என்ன தியாகம் செய்தீர்கள்? வெள்ளை புடவை மட்டுமே அணிந்தீர்கள், அதனால் இன்னும் மிக அழகானவராகிவிட்டீர்கள், ஃபரிஷ்தாக்கள் ஆகிவிட்டீர்கள் எனில் இன்னும் என்ன தேவை? மற்றபடி சாப்பிடுவது அருந்துவதை விட்டீர்களா? அதுவோ இன்றைய டீச்சர்களும் கூட கூறுகிறார்கள், அதிகம் சாப்பிடாதீர்கள், குறைவாக சாப்பிடுங்கள், சாதாரணமாக சாப்பிடுங்கள் என. இன்றைய மருத்துவர்கள் கூட சாப்பிடக் கொடுப்பதில்லை. வேறு எதை விட்டிருக்கிறீர்கள்? அணிவதை விட்டிருக்கிறீர்களா? இப்போதெல்லாம் நகைகளுக்கு பின்னால் திருடர்கள் இருக்கிறார்கள். எதை விட்டு விட்டீர்களோ அது நல்லது. புத்திசாலித்தனமான வேலை செய்தீர்கள். ஆதலால் தியாகத்திற்கு கோடி மடங்கு பாக்கியம் கிடைத்துவிட்டது. அவ்யக்தவாணி தேதி 6/1/1990. டீச்சர்களுக்கு சோதிக்க தெரியுமா? டீச்சர்களுக்கு விசேஷமாக சமர்ப்பணமாகும் பாக்கியம் கிடைத்துள்ளது. குடும்பத்தில் இருப்பவர்களும் கூட மனதால் சமர்ப்பணமானவர்கள். இருப்பினும் டீச்சர்களுக்கு விசேஷ பாக்கியம் உள்ளது.
வேலையோ நினைவு மற்றும் சேவைதான். சமையல் செய்தாலும் சரி, துணி துவைத்தாலும் சரி, அதுவும் கூட இந்த சேவைதான். அவர்களும் அலௌகீக சேவை செய்கிறார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இரண்டு பக்கமும் கவனிக்க வேண்டியுள்ளது. உங்களுக்கோ ஒரு வேலைதான், இரண்டு இல்லையே. யார் உண்மையாகவும் சுத்தமாகவும் தந்தை மற்றும் சேவையில் சதா ஈடுபட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எவ்வித கடின உழைப்பும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. கேட்டிருக்கிறீர்கள் தானே? தகுதியான டீச்சர்களின் களஞ்சியமும் உண்டியலும் சதா நிரம்பியே இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. அடுத்த மாதம் எப்படி நடத்துவது, விழா எப்படி நடக்கும்? சேவையுடன் சேர்ந்த சாதனமும் தானாகவே கிடைத்துவிடும். ஆன்மீக ஈர்ப்பானது சேவை மற்றும் சேவை நிலையத்தை தானாகவே வளர்ச்சியுற செய்யும். எப்போது அதிகம் சிந்திக்கிறீர்களோ, அதாவது மாணவர்கள் ஏன் அதிகரிப்பதில்லை, ஏன் இருப்பதில்லை, சென்று விடுகிறார்கள். ஆக மாணவர்கள் நிலைப்பதில்லை. யோகயுக்தாகி ஆன்மீக தன்மையுடன் அழைத்தீர்கள் என்றால் மாணவர்கள் தானாகவே அதிகமாவார்கள். இப்படி நடக்கிறதல்லவா? எனவே எப்போதும் உங்கள் மனதை லேசாக வைத்திருங்கள். எவ்வித சுமையும் இருக்கக்கூடாது. எவ்வித சுமையும் தனதோ சேவையினுடையதோ உடன் இருப்பவர்களுடையதோ இருந்தால் அது பறக்க விடாது, சேவையில் உயர விடாது. ஆதலால் சதா உள்ளம் சுத்தமாக மற்றும் விருப்பம் வைத்துக் கொண்டே இருங்கள். பிராப்திகள் உங்கள் முன் தானாகவே வரும். என்ன கேட்டீர்களோ எல்லா ஆன்மீக பிராப்திகளும் பிராமணர்களுக்காகவே உள்ளன எனில் எங்கு போய்விடும்? உங்களுக்குத்தான் உரிமை உள்ளது. உரிமையை யாராலும் பறிக்க முடியாது. அவ்யக்தவாணி தேதி 10/1/1990. டீச்சர்களுக்கு கர்மங்களில் லீலை நன்றாக தெரியும் அல்லவா? டீச்சர்கள் நாள் முழுவதும் என்ன பாடலை பாடுகிறீர்கள்? ஆகா எனது உயர்ந்த செயல்களின் லீலை. கர்மங்களின் ஆழமான விளைவுகளின் லீலை அல்ல, ஆனால் சிரேஷ்ட கர்மங்களின் லீலை. உலகினரோ ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு அடியிலும் கர்மாவை அடிக்கோடிடுகிறார்கள். ஆகா எனது கர்மமே என நீங்கள் சொல்வீர்கள். ஆகா சிரேஷ்ட கர்மமே. இப்போது இதை இன்னும் அதிகரியுங்கள். சதா ஆகா சிரேஷ்ட கர்மமே என ஆகட்டும். சாதாரண கர்மம் கூடாது. கர்மத்தை அடிக்கோடிடுவது முடிந்தது. ஆனால் சிரேஷ்ட கர்மமாக இருக்க வேண்டும் என்பதை அடிக்கோடிடுங்கள்.
ஒருவேளை கலப்படமான செயல் என்றால் அதில் சாதாரணமும் உள்ளது, சிரேஷ்டமும் உள்ளது எனில் வெற்றியும் கலந்துவிடும். இப்போது கொடுக்கப்பட வேண்டிய விசேஷ கவனம் சாதாரணத்தை விசேஷமாக மாற்றுவதாகும். இது பற்றியும் எப்போதாவது கூறுவோம். பாப்தாதா ஒவ்வொருவரின் அன்றாட வழக்கத்திலும் என்ன பார்க்கிறார்? சாதாரண தன்மை எவ்வளவு, விசேஷ தன்மை எவ்வளவு, இந்த முடிவை பார்த்து கொண்டே இருங்கள். ஒரே நேரத்தில் உள்நாட்டு வெளிநாட்டில் உள்ள அனைத்து குழந்தைகளையும் பார்க்கும் அளவிற்கு பாப்தாதாவிடம் அவ்வளவு சாதனங்கள் உள்ளன. தனித்தனியாக பார்க்க வேண்டிய அவசியமில்லை. 5 நிமிடத்தில் எல்லோருடைய கணக்கும் தெரிந்துவிடும். குழந்தைகள் ஆகா ஆகா என்ற பாடல் பாடுகிறீர்கள். கூடவே சமமாவதற்காக அத்தகைய குறிக்கோளுடன் சோதனையும் செய்கிறீர்கள். தந்தையினுடைய அன்பு அல்லது தந்தையை அடையாளம் கண்டுகொள்வது பற்றி கேட்டீர்கள் தானே? இதில் அனைவருமே பாஸாகிவிட்டீர்கள் மற்றும் அற்புதமான செயல்களையும் அவ்வப்போது செய்கிறீர்கள். இது ஒரு நல்ல விஷயம்தான், ஆனால் பெரிய விஷயம் அல்ல. சில குழந்தைகள் அற்புதமான விஷயங்களையும் செய்கிறார்கள். நடப்பதே பெரிய விஷயம். ஆனால் இது எங்கள் அதிசயம் என்று கூறுகிறார்கள். அதனால்தான் பாப்தாதா கூறுகிறார், பகுத்தறியும் சக்தியை அதிகரிக்கவும். நீங்கள் உங்கள் செயல்களையும் சோதிக்க முடியும் மற்றும் மற்றவர்களின் செயல்களையும் சரியாக சோதிக்க முடியும். தலைகீழாக கூறக்கூடாது. அது பகுத்தறியும் சக்தியின் குறையாகும். எப்போதும் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோருக்காகவும் கூறுகிறோம், எப்போதெல்லாம் அத்தகைய வீணான மற்றும் சாதாரணமான செயலை செய்கிறீர்களோ மற்றும் அது சரியா தவறா என்று உங்களால் அடையாளம் காண முடியவில்லை, ஆனால் அப்படியான சூழ்நிலை வரும்போது நீங்கள் வசமாகி விடுகிறீர்கள் எனில் அந்த நேரத்தில் அத்தகைய சூழ்நிலையில் வெற்றி அடைவதற்கான சிறந்த வழி எது? ஏனெனில் அந்த நேரத்தில் உங்கள் புத்தியோ சூழ்நிலை வசமாகி உள்ளது. நீங்கள் சரி என்பதை தவறு என்று நினைப்பீர்கள், தவறை தவறு என்று நினைக்க மாட்டீர்கள், சரி என்று நினைப்பீர்கள். பின்பு நீங்கள் அதை சரி என வலியுறுத்துவீர்கள் அல்லது நிரூபிப்பீர்கள். இது வசமான புத்தியின் அடையாளம். இது போன்ற சமயங்களில் பாப்தாதாவின் ஸ்ரீமத் சதா நினைவில் கொள்ளுங்கள்.
தந்தையால் நிமித்தமாக்கப்பட்ட ஆத்மாக்களின் வழிகாட்டுதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த நேரத்தில் கருவிகளாக மாறியவர்கள் யாரோ ஒருவரின் அறிவுரையின் காரணமாக இதை சொல்கிறார்கள் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் இதில் ஏமாறுகிறீர்கள். நிமித்தமாக இருக்கும் ஆத்மாக்களிடமிருந்து நீங்கள் பெறும் அறிவுரை அல்லது வழிகாட்டுதலுக்கு அந்த சமயத்தில் முக்கியத்துவம் கொடுப்பதால் ஏதாவது கெட்டது நடந்தால் அதற்கு நீங்கள் பொறுப்பல்ல. எப்படி பிரம்மா தந்தைக்காக சதா கூறுகிறார், ஒருவேளை பிரம்மாவால் ஏதேனும் தவறு நடந்தாலும் அந்த தவறும் மாற்றப்பட்ட உங்களுக்கு சரியாக ஆகிவிடும். எனவே அத்தகைய நிமித்த ஆத்மாக்களை பற்றி ஒருபோதும் எந்த வீணான சிந்தனையும் எழக்கூடாது. நீங்கள் விரும்பாத ஒரு முடிவை யாராவது கொடுக்கிறார்கள், ஆனால் அதற்கு நீங்கள் பொறுப்பல்ல. உங்களுக்கு பாவம் ஏற்படாது. உங்களுடைய வேலை சரியாகிவிடும். ஏனெனில் தந்தை அமர்ந்திருக்கிறார். தந்தை பாவத்தை மாற்றி விடுவார். இது குப்தமான ரகசியமாகும். இது குப்தமான இயந்திரம். எனவே நிமித்தமாகியுள்ள சிரேஷ்ட ஆத்மாக்களின் சிரேஷ்ட வழிகாட்டுதலுக்கு முக்கியத்துவம் அளித்து காரியத்தில் பயன்படுத்தவும். இதில் உங்களுக்கு நன்மை இருக்கிறது. இழப்பும் லாபமாக மாறும். இது தந்தையின் உத்தரவாதம். புரிந்ததா? அதனால்தான் கர்மங்களின் லீலை மிகவும் விசித்திரமானது என்று கூறப்படுகிறது. தந்தைதான் பொறுப்பாளி. நிமித்தமாக்கப்பட்டவர்களுக்கும் தந்தைதான் பொறுப்பாளி. உங்கள் பாவத்தை மாற்றுவதற்கும் அவரே பொறுப்பாளி. அப்படியே நிமித்தமாக்கப்படவில்லை, சிந்தித்து புரிந்து கொண்டு டிராமாவின் சட்டத்திற்கு உட்பட்டே நிமித்தமாக்கப்பட்டுள்ளனர். புரிந்ததா? டீச்சர்களுக்கு நன்றாக உள்ளதல்லவா? இதில் நன்மை உண்டு. சுமை லேசாகிவிட்டது. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் கூறுவீர்கள், நிமித்தமான மூத்தவர்களுக்குத்தான் தெரியும் என. லேசாகி விடுகிறீர்கள் தானே? அதனால் கூறுவது மட்டுமில்லை, நினைப்பதிலும் அன்பிலும் ஸ்வமானத்திலும் கூட இந்த குப்த விஷயங்களை தந்தை அறிவார். மற்றும் யார் சக்திசாலியான குழந்தையோ அவர் அறிவார். நிமித்தமான ஆத்மாவுக்காக ஏதாவது சொல்வது என்பது தந்தைக்காக கூறுவது போல. ஏனெனில் தந்தைதானே நிமித்தமாக ஆக்கினார். தந்தையை விட உங்களுக்கு பகுத்தறியும் சக்தி அதிகமாக இருக்கிறதா என்ன? பாப்தாதாவிற்கு எல்லா குழந்தைகள் மீதும் அதிக அன்பு உள்ளது. நிமித்தமானவர்கள் மீது மட்டுமே அன்புள்ளது, மற்றவர்களிடம் இல்லை என்பது இல்லை. இதுவும் கூட அன்பினால்தான் வழிகாட்டுதல் தருகின்றார். அன்பு இல்லையேல் கூறுவார்கள், உங்கள் இஷ்டம் போல் நடந்து கொள்ளுங்கள் என.
எப்போது இவ்வளவு தைரியம் வைத்துள்ளீர்கள் மற்றும் பிராமண வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், பறந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் சிறிய பலவீனம் கூட ஏன் இருக்க வேண்டும்? இதுதான் அன்பு. அன்புள்ளவரின் குறை ஒருபோதும் கண்ணுக்கு தெரியாது. இதுதான் அன்பின் அடையாளம். யாரிடம் இதயபூர்வமாக உண்மையான அன்பு இருக்கிறதோ அவருடைய குறையை எப்போதும் தன்னுடைய குறையாகத்தான் நினைப்பார்கள். எந்த ஒரு காரியம் செய்தாலும் ஒருபோதும் குழப்பமான வாயுமண்டலத்தின் பிரபாவத்தில் வராதீர்கள். தனது பிரபாவத்தை உண்டாக்கினால் அது தானாக உங்களது பிரபாவத்தில் வந்துவிடும். மற்றும் வெற்றி எங்களது பிறப்புரிமை என்பது உளமாற வெளிப்படும். தைரியத்திற்கு மிக்க மகத்துவம் உண்டு. எப்போதும் எந்த விஷயத்தை பார்த்தும் பயப்படக்கூடாது. 1000 புஜங்கள் உடையவர் நீங்கள்தான். தந்தையின் 1000 புஜங்களும் உங்களுடையது தானே. பம்பாய் சியோன் மையத்தின் ஆசிரியர்கள் மற்றும் சகோதரர்களை பார்த்து பாப்தாதா கூறினார், எல்லா காரியங்களையும் முடித்துவிட்டு வந்து அடைந்துள்ளீர்கள். பாஸ் ஆகி வந்துள்ளீர்களா அல்லது பாஸ் வித் ஆனராகி வந்துள்ளீர்களா? நன்றாக பாகத்தை நடித்தீர்கள். இதுவும் கூட சிநேகத்தின் கைமாறு. ஆத்மாவிற்கு பிராப்தியாகிறது. யாருக்கு சிநேகம் கிடைத்துள்ளதோ அவர் அந்த நேரத்தில் சிநேகத்தின் கைமாறு நிச்சயம் செய்கிறார். பல ஆத்மாக்களுக்கும் இச்சமயத்தின் பாகத்திலும் தேவையுள்ளது மற்றும் புது உலக ஆரம்பத்திலும் தேவை உள்ளது. எனில் என்ன செய்வது? டிராமாவும் நடக்க வேண்டியுள்ளது. ஆதலால் யாரெல்லாம் சென்றனரோ அல்லது சென்று கொண்டு இருக்கின்றனரோ விசேஷ ஆத்மாக்கள் ஆரம்பத்திலும் தேவை. இந்த புதிய அத்தியாயத்தை துவங்குவோம். யோக பலத்தின் மூலம் புதிய அத்தியாயம் துவங்குவதற்காக எத்தகைய ஆத்மா வேண்டும்? யோகி ஆத்மா வேண்டும். நிமித்தமாக யாராவது ஆகிறார்கள், ஆனால் முடிக்கவும் வேண்டும் மற்றும் சேவையும் நடக்க வேண்டும். இப்போது கிருஷ்ணருக்கு யார் ஜென்மம் தருவார், ராதைக்கு யார் ஜென்மம் தருவார் என்பது பற்றி சிந்திக்க கூடாது. இந்த விஸ்தாரத்தில் செல்லக்கூடாது. இது ஒரு தலைப்பே கிடையாது. எனவே கூறப்படுகிறது கர்மங்களின் லீலை ஆகா ஆகா என. ஜென்மம் யாராவது தரட்டும், இதில் செல்லக்கூடாது. நீங்கள் போக வேண்டுமா அல்லது சிந்திக்க வேண்டுமா?